உங்களோட டே ஃபர்ஸ்ட் நம்ம ஆக்டர் ஆகணும், இந்த சைடு தான் போகணும்.
ஒரு ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க. பிரதர் இந்த ஆடிஷனுக்கு வந்திருக்கேன்.
ம்.
ஆ ஆ நில்லுங்க அப்படின்னு. நாங்களும் அதுக்கு தான் நிற்கிறோம். லைன் போயிட்டே இருக்கு. நான் டீ சாப்பிட்டு வந்து நிற்கிறேன். எல்லாரையும் உள்ள அனுப்புகிறாங்க. என்னோட நம்பர் சிக்ஸ் நைன்டி எயிட்டு.
இவ்வளோ வருஷம் கஷ்டத்தெல்லாம் மறக்கிற மாதிரி ஒரு நாள் உங்களை கூப்பிட்டு ஜனரஞ்சக நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் தராங்க.
அங்கேருந்து அத்தனை பேருமே சொன்ன நிறைய பேர் அதுக்கப்புறம் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க, கால் பண்ணாங்க. எல்லாரும் சொன்ன மொதல் வார்த்தை, மச்சான் நான் வாங்கின மாதிரி ஃபீல் பண்ண மச்சான்.
திடீர்னு உங்களை வந்துட்டு இந்த சீரியலுக்கு நீங்க தான்ப்பா ஹீரோ, அதுவும் ஒரு முக்கியமான சேனல்ல.
I am resigning my job. ஏன் இப்போ வேலைக்கு என்ன பண்ணுவ? ஓ எனக்கு அடிச்சாண்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டரு.
அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
நான் வந்து இதில் ஹீரோவாக பண்ணுறேங்கிறத எங்கள் அம்மாட்ட கூட சொல்ல.
நீங்க ஃபுல் நகை போட்டு நல்லா ஜிகு ஜிகு ஷர்ட் போட்டுட்டு.
ஃபுல்லாக அதுதான் அடுத்த கேள்வியா. கலைஞனுக்கு தேவை வந்து விருது, இது பணம் சம்பாதிக்கணும், எல்லாரும் தான் அதை நினச்சி ஹாப்பி சந்தோஷப்படலாம். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிற ஒரு பெரிய சந்தோஷம்னா பாராட்டு தான். இன்ஸ்டண்ட்டாக கீழே உட்காந்து கை தட்டுவாங்க, தலைவா சூப்பரு. சீரியல் மேனேஜர் வந்து ஒரு ஃபோட்டோ எனக்கு ஷேர் பண்ணார்.
ம்.
பார்த்தா அந்த ஃபோட்டோவில் வந்து ஹீரோ இங்கே இருப்பாங்க. நான் பண்ண சீரியல் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரன்.
ம்.
அந்த ஹீரோவுக்கு பேரலாக பின்னாடி நிற்பேன். எனக்கு என்னென்னா நோட்டிஃபை, நம்ம எங்கேயா ஒரு ஃப்ரேமில் தெரியணும், இந்த இந்த ஃப்ரேம்குள்ளே எங்கேயாவது இருக்கணும் அப்படி நினச்சி அங்கேருந்து வந்தால்னா எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் நடிப்பை மட்டும் நம்பி வந்த நான் இங்கே உட்காந்துருக்குன்னும் போது அது எனக்கு கண் என்ன அறியாமல் கண் கலங்கிருச்சு. எனக்கு அன்னைக்கு ஃபீல் ஆனது என்னென்னா, நம்ம பிறந்ததுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்டா.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Sri Rangabhupathi International School, C B S E, Senji.
Kumudam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, காமெடி ஆக்டரா தன்னோட கெரியரை தொடங்கி கதையோட நாயகனா மட்டும் இல்லாம ஜனரஞ்சக நாயகனா நம்ம முன்னாடி உட்கார்ந்திருக்காரு அழகப்பன் சார். அவரை தான் நம்ம welcome பண்ண போறோம். Welcome sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நீங்கள் சாருன்னு சொல்ல வேணாம், அழகு பண்ணே சொல்லுங்க. ஏன்னா சாருன்னு சொன்னால் ரொம்ப ஏதோ வயசான ஒருத்தரோட இன்டர்வியூ பண்ணுற மாதிரி ஆகிடும்.
அப்படி இல்ல, குட்டி பசங்கல இருந்து பெரிய பசங்க வரைக்கும் சார்ன்றதை யூஸ் பண்ணலாம், அது ஒரு மரியாதைக்குரிய.
ஆ இதான் யூஸ் பண்ணுறாங்க. முதல்ல வந்து Kumudam நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் actor alagappan. எனக்கு வந்து இந்த ஜனரஞ்சக நாயகன் அப்படிங்கிற அவார்டு வந்து ஒரு பெரிய விஷயம். அதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். அதை மென்ஷன் பண்றதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு இருக்கு. அதை மென்ஷன் பண்ணாம இருந்தா அது பெரிய தப்பாயிடும்ல.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஓகே சார், இப்போ அதான் நான் சொன்னேனே, பல வருட உழைப்புக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். அந்த உழைப்புல வந்துட்டு கண்டிப்பா நிறைய கஷ்டம், நிறைய எல்லாம் இருக்கும். உங்களையே நீங்க பின்னாடி திரும்பி பார்த்து உங்களுக்கு நீங்களே ஒண்ணு அப்ரிஷியேட் பண்ற மாதிரி பரவாயில்லடா அப்படின்னு தோல்ல தட்டி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அதாவது பொதுவாக இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்து கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நம்ம பிரயாணப்படும் போது நமக்கு ஆயிரம் தடங்கள் வரலாம், நிறைய ஹேட்டர்ஸ் வரலாம், பேட் கமெண்ட்ஸ் வரலாம். எதுவாக இருந்தாலுமே அதை ஒரு விஷயம் மட்டும் நம்ம வந்து நம்ம இலக்கு என்ன அப்படிங்கிறத நோக்கி நம்ம போகணும். நம்ம கோல் செட் பண்ணிவிட்டு அதில் மட்டுமே மைண்டை வைக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, கோல் எல்லாரும் செட் பண்ணிடுவாங்க, எல்லாருக்கும் ட்ரீம்ஸ் இருக்கும். பட் அதை சேஸ் பண்ணுற எஃபர்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே அதை தான் என்கிட்ட நான் நான் நிறைய பேர்கிட்ட நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து டேலண்டடு டேலண்ட் இல்லாதவங்க அப்படின்லாம் யாருமே கிடையாது. இங்கே திறமைசாலிகள் உண்டு, இங்கே வந்து உழைப்பை போடுறவங்களும் உண்டு. பட் அவங்களுக்கான டைம் வரும்போது தான் அது நடக்கும். எப்பயுமே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃப்ரூட் நமக்கு ஒரு பழம் கிடைக்கணும்னா அதுக்கு முன்னாடி அது பூவாக இருக்கணும். அந்த பூ தான் வந்து காயாக மாறணும். எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குல்ல. ஸோ நமக்கான டைம் வர வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அப்படி தான் நான் வந்து என்னை திரும்பி பார்க்கும்போது நான் சொல்கிற ஒரு விஷயம், பரவாயில்ல, நிறைய இடத்துல பொறுமையாக இருந்திருக்கேன், நிறைய இடத்துல என்னோட சில மூர்க்கத்தனமான கோபம்லாம் நிறைய வந்திருக்கு.
ம்.
அப்போல்லாம் சே எதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம், இதில் ஏன் இப்படி இருக்கணும்? ஏன்னா இது வந்து ஒரு இந்த ஃபீல்டுன்றது மட்டும் இல்லை, இந்த மீடியா இதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவு தான், மாயை. நான் மறுபடியும் அதான் சொல்லுவேன், ஒரு மாய உலகம். இதில் வந்து அடித்தால் கிங்கு, இல்லைன்னா டக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நமக்கு வந்து இது இப்படி ஆயிடுமோ, இப்படி நடந்துருமோ அப்படின்னு நிறைய சூழ்நிலைகளில் வேண்டாம், சினிமா வேணாம்ப்பா, உனக்கு ஒரு கும்பிடு, சினிமாவுக்கு ஒரு கும்பிடு, கோயம்பேட்டில் பஸ் ஏறி ஊருக்கு போயிடலாமா அப்படின்லாம் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வேண்டாம்.
ம்.
ஏதோ ஒரு விஷயம் நமக்காக நம்ம நம்ம பேஷனையே ப்ரொஃபஷனாக மாற்றிருக்கோம், வெயிட் பண்ணுவோம், அது வந்து சீக்கிரமாகவே வந்து நம்ம கை கொடுக்குன்ற நம்பிக்கை என் கூட இருந்தது தான் எனக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்.
ம். ஓகே சார், இப்போ சக்சஸ் ஆயிட்டு இங்க உட்காந்துருக்கீங்க. பட் உங்களோட டே ஃபர்ஸ்ட் நம்ம ஆக்டர் ஆகணும், இந்த சைடு தான் போகணும் அப்படின்னு எந்த பாயிண்ட் தோணுச்சு, எதனால தோணுச்சு?
என்னோட கல்லூரி காலம் தான் அது.
ம்.
அந்த டைமில் வந்து நண்பர்கள்கிட்ட எப்பயுமே வந்து இந்த மாதிரி பேசுறது. நம்ம என்னென்னா எந்த கும்பல்லையுமே நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு கேங் ஃபார்ம், அப்படி இல்லை, ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு கேங் ஃபார்ம் ஆகுதுன்னு வைங்களேன்.
ஏன் அப்படி? ஆ.
ஏன்னா எங்கள் கேங்கில் நான் மட்டும் தான் பேசுவேன்.
எங்களோட நண்பர் கூட்டத்தில் நான் மட்டும் தான் கலகலகலன்னு பேசிகிட்டே இருப்பேன். எதையாவது சொல்லுவேன், கமெண்ட் பண்ணுறது, அந்த டைமிங் சென்ஸுன்னு அதுக்கு வந்து அப்போ ஒரு பெரிய பேர் உண்டு.
ம்.
இவன் டக்குன்னு காமெடி பண்ணிட்டான்லடா, உடனே ஒரு விஷயத்த சொல்கிறான்டா, இதுக்கு இந்த கவுண்டர் போடுறான்ல அப்படின்னும் போது, இது என்ன நம்ம நார்மலாக பேசுகிறது தானே, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு அந்த என்னோட மொழி நடையிலேயே அப்படி பேசுறது உண்டு.
ம்.
வந்தாங்கடா என்ன பண்ணாங்கடா அப்படின்னு ஏதாவது ஒன்று பேசுனோன்னே ஃப்ரெண்ட்ஸ் வந்து நோட் பண்ணிகிட்டே இருந்தானுங்க. ஒரு கட்டத்தில் கனா காணும் காலங்கள் அப்படிங்கிற ஒரு சீரியலுக்கு கால் ஃபேர் வருது.
ம்.
ஏன்னா அந்த சீரியல் பார்த்ததே இல்லை. நான் உண்மையாகவே சொல்லணுன்னா அந்த சீரியல் நான் எபிசோட்ஸ் எதுவுமே பார்த்ததில்ல. என் ஃப்ரெண்டு வந்து அட்ரஸ் நோட் பண்ணிட்டு வந்து, இந்தா சும்மா அரியர் வேறு வச்சுட்டு சுற்றிட்டு இருக்க, அதுக்கு ஒழுங்காக நீங்கள் எதையாவது போய் நடித்து ஏதாவது பண்ண.
<laughs>
நடிப்பா என்னடா சொல்கிற நீ, டே நீ தான் எந்த கேரக்டர் வந்து டிவியில் பார்த்தாலும் அவங்கள அப்படியே ரிசம்பிள் பண்ணுற, விவேக் சார் மாதிரினா அப்படியே அவர் மாதிரி நடிச்சு காமிக்கிற, வடிவேல் சார் மாதிரி நடிச்சு காமிக்கிற, அதுவே என்னடா இதுவே ஒரு குவாலிஃபிகேஷன் தானேன்னா நான் நிஜமாக அப்படியே சொல்கிறேன் அப்படின்னா, அந்த டைம் காலேஜில் வந்து ஃபுல்லாக அந்த என்எஸ்எஸ்ல போயிட்டு அந்த அங்கங்கே வந்து stage drama, inter college competition இதில் எல்லாம் வின் பண்ணிட்டு வருவேன்.
ம்.
நான் சொல்லுவேன் நமக்கு ஓகே வருமா நடிப்பு அப்படின்ற ஒரு டவுட்டு. பட் இவன் என்ன சொன்னான்னா நீ போ, அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்.
ஏன்னா எனக்கு படிப்பை விட இது நடிப்பு ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அது உள்ளுக்குள்ளேயே இருந்தது. பட் அது ப்ளூமான டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடிஷனுக்கு வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது என்னோடய நம்பர் வந்து இப்போவும் நல்லா ஞாபகம் இருக்குது, சிக்ஸ் நைன்ட்டி எயிட் என்னோடய டோக்கன் நம்பர், அந்த ஆடிஷனோட நம்பர்.
ம்.
நான் அந்த ஆடிஷனுக்கு லைனில் நிற்கும் எங்கள் அப்பா கிட்ட கேட்குறேன், எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா அம்மா சொல்லிவிடுமா, கொண்டு இன்றைக்கி காலேஜும் இல்லைம்மா, கொண்டு வந்து விட்டா நான் வந்து லைனில் போயிட்டு சும்மா அட்டன் பண்ணிட்டு வரேம்மாண்ணா.
ம்.
எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தெளிவாக சொல்கிறேன், எங்கள் அப்பாட்ட சொல்லலை.
ம். ம்.
ஏதோ நடிப்பா என்னமோ எடுக்கிறாங்களாம், அது போயிட்டு வரேங்கிறான், சரி போட்டோம் அப்படின்னு எங்கள் அப்பா கொண்டு வந்து, நல்லா நம்பருக்கு எங்கள் அப்பா தான் கொண்டு வந்து ட்ராப் பண்ணார். அந்த அட்ரஸ் எனக்கு தெரியாது.
பரவால்ல, இவ்ளோ ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
ஆ அவர் கொண்டு வந்து விடும்போது என்ன வெறுப்பில் விட்டாரு எனக்கு தானே தெரியும்.
ஆ. எப்படிதான் செலக்ட் ஆக மாட்டோம்.
ஆ அந்த நம்பிக்கையில தான்.
சும்மா போயிட்டு வரட்டும்.
அதாவது எங்கள் அப்பா என்னன்னா, வேணா சரி பார்ப்போம் ஏதாவது பண்ணுன்றானே அப்படின்னு கொண்டு வந்து இறக்கி விட்டார்.
ஆ. ம்.
சரி இறக்கி விட்டோன்னே திரும்பி போயிட்டாரு. நான் சரி கிளம்பியாச்சு. போயிட்டு ஒரு ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க. பிரதர் இந்த ஆடிஷனுக்கு வந்திருக்கேன்.
ம்.
ஆ ஆ நில்லுங்க அப்படின்னு. நாங்களும் அதுக்கு தான் நிற்கிறோம். இன்னும் இது ஒரு பிளாட்ஃபார்ம் மேலே ஒரு சின்ன மே ரோடு மேலே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, வரிசையாக நிற்கிறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேர் தான் நிற்கிறாங்க. அது பக்கம் மரம் திரும்புகிற மாதிரி.
ம்.
சரி ஓகே அப்படின்ட்டு நின்றுட்டே இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா காலையிலே வேறு கிளம்பி போயிட்டேன். என்னடா இது இவ்வளோ நேரமாக நிற்கிறோமே அப்படின்ட்டு, சரி இருங்க அந்த அந்த அங்கே ஒரு டீ கடை தெரியுது லெஃப்ட் சைடில், அது நடந்து போவோன்ட்டு இப்படி போகிறேன்.
<laughs>
அவர்கிட்ட பின்னாடி ஒரு அதுக்குள்ளேயே ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்க. சொல்லி வச்சுட்டு தான் போகிறேன், வரேன் பிரதர் அப்படின்ட்டு நடந்து போயிட்டே இருக்கேன் போயிட்டே இருக்கேன் போயிட்டே இருக்கேன்.
ம்.
கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் திரும்பி பார்க்குறேன், லைன் போயிட்டே இருக்கு.
ஃபுல்லா.
நான் பார்க்குறேன் நம்ம காம்பவுண்டு பக்கத்தில் தான் இருந்தோம், இது என்னடா அடுத்த காம்பவுண்டு போகுதுன்னு பார்த்தா லைன் போயிட்டே இருக்குது. நான் டீ சாப்பிட்டு வந்து நிற்கிறேன், எல்லாரையும் உள்ளே அனுப்புகிறாங்க. என்னோடய நம்பர் சிக்ஸ் நைன்ட்டி எயிட்டு. எனக்கு முன்னாடி வந்து மொத்தம் அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் நின்றுருக்காங்க லைனில்.
நான் பார்க்குறேன், வாய்ப்பே இல்லையே! நமக்கு எப்படி கிடைக்கும்?
ம்.
சரி பேசாம இப்படியே ரிட்டர்ன் போலாமா அப்படின்னும்போது, கரெக்ட்டா வந்து நான் சிக்ஸ் நைன்டி எயிட் என்னோட டோக்கன் குடுத்துட்டாங்க. அ லைன் வந்துகிட்டே இருக்கு. கேட்டு பெரிய பிளாக் கலர் கேட்டு. உள்ள அப்படி என்டர் ஆகுறேன். எனக்கு பின்னாடி அண்ணா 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 அண்ணான்றாங்க. கதவ சாத்திட்டாங்க. எழுநூறு பேர தான் ஃபர்ஸ்ட்டு உள்ள என்ட்ரி குடுத்தாங்க. ஆல்ரெடி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மீதி வந்து ஒரு இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது ஒரு டூ ஹண்ட்ரட் தான். இதுக்கு மேலனா ஈவினிங் ஆயிடும் இவங்களுக்கு எடுக்கிறதுக்கேன்ட்டு கரெக்ட்டா திரும்பி பார்க்குறேன். எனக்கு பின்னாடி ரெண்டே பேர் தான் வராங்க.
ம்.
கேட் சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுலாம் தெரியல. அவங்களாம் வந்தாங்களான்னு தெரியல. நான் உள்ள போக ஆரம்பிச்சேன். அப்படியே பார்த்தா பிரிலிமினரி ரவுண்டு, அங்கேருந்து பார்த்தா இன்னொரு ஃபில்டர் செகண்டரி ரவுண்டு, அப்புறம் அது ரெண்டு மூணு ரவுண்ட்ஸ் போய் கடைசியில
ஆனா அங்கேயே உங்களுக்கு டைம் ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல. கரெக்ட்டா உங்களுக்கு ஒரு <laughs> ஆ.
டைம் ஒர்க் அவுட் ஆனதுங்கிறத அன்னைக்கு தான் தெரிஞ்சுது. அது இப்ப தான் தெரியுது. அப்ப தெரியல. அந்த கேட்டுக்கு பின்னாடி நான் இருந்திருந்தேன்னா இங்க வந்திருக்க போறதில்ல. கரெக்ட்டா கேட்டுக்குள்ள வந்தேன். அதான் வாடா கேட்டுக்குள்ளன்ற மாரி அப்படி நடிப்பு கேட்டுக்குள்ள வந்துட்டேன். உள்ள வந்ததுக்கப்புறம் செலக்ட் ஆயிட்டேன். நீங்க வந்து அ இது சென்னையில செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு.
ம்.
ஆ சென்னையில செலக்ட் ஆயிட்டேனே சார் அப்புறம் என்ன? இருங்க கோயம்புத்தூர், மதுரைக்கெல்லாம் நாங்க போயிட்டு வருவோம் அப்படின்றாங்க. ஏங்க இங்கேயே இத்தன பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் கோயம்புத்தூர், மதுரை. அதுக்கப்புறம் வந்து அத்தன பேரோடையும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர்கிட்ட ஃபில்டர் பண்ணாங்க.
ம்.
அது வந்து அரவுண்ட் ஒரு நானூறு, முந்நூறு பேர் ஆகி, அப்புறம் முந்நூறு ஆகி, இருநூறு ஆகி, அதுலெல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு கடைசியா ஒரு நூறு பேர் செலக்ட் ஆனோம். அந்த நூறு பேர்ல இன்னைக்கு நான் ஒருத்தன். அதுதான் உண்மை. அப்படி நடிக்க வந்தது தான் முதல் முதல் சீரியல் கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம்னு.
ம்.
அ விஜய் டிவி தான் வந்து எனக்கு வந்து ஒரு ஓப்பனிங் அப்போ.
டே ஒன் ஆடிஷன் பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த பல வருஷம் கடந்துட்டு திடீர்னு உங்கள வந்துட்டு இந்த சீரியலுக்கு நீங்க தான்ப்பா ஹீரோ, அதுவும் ஒரு முக்கியமான சேனல்ல அப்படின்னு உங்ககிட்ட சொன்ன தருணம் நம்புனீங்களா? எப்படி இருந்தது? எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதாவது அடிச்சான்டா அப்பாயின்ட்மென்ட் ஆர்டரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
<laughs> ஆ.
அ வடிவேல் சார் சொல்லுவார்ல. அது மாரி I am resigning my job. அ ஏன்? இப்ப வேலைக்கு என்ன பண்ணுவ?
அ.
ஓ! எனக்கு அடிச்சான்டா அப்பாயின்ட்மென்ட் ஆர்டரு அப்படிங்கிற மாரி அந்த ஃபீல் தான் எனக்கு அப்ப கிடைச்சது.
ம்.
பட் அத நான் நம்புறதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு.
ம்.
நான் திருப்பி அவங்க கால் பண்ணவங்களுக்கே கால் பண்ணி, சார் நிஜமா தான் சொல்றீங்களா?
ம்.
ஆமாங்க நிஜமா தான். நீங்க ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தீங்க.
ம்.
அதுக்கு தான் எல்லாம் கேட்டிருந்தோம். இப்ப நீங்க தான். நான் அப்படி கொஞ்ச நேரம் அமைதியா அப்படி யோசிக்கிறேன். சரி நிஜமாவே இது நடக்குதா? நமக்கு தானா? சரி இப்ப இது நடக்குதுங்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு போகும்? ஒரு பயம் கண்டிப்பா வரும்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு அதுதான். ஆனா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அது வந்து சொல்லவே முடியல. என்னைக்குமே வந்து சந்தோஷத்துக்கு ம எல்லாரும் சொல்லுவாங்க, ஹேப்பியா இருக்கான் தான் கலகலன்னு பேசுறானோ அப்படின்னு கிடையாது. ரொம்ப நம்ம சந்தோஷமாயிட்டா கூட நமக்கு வார்த்தைகள் வராது. நம்ம தேடுவோம்.
ம்.
அந்த மாரி ஒரு டைம் அது. அப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். என்ன ஃபீலிங் மனசுக்குள்ள இருந்ததுன்னா, நீங்க சொன்ன மாரி தான் பொறுமைக்கான ஒரு பலன் தான் இது.
பலன். ம்.
பொறுமை, நம்பிக்கைக்கான ஒரு அ இதுதான் இப்போ நடந்திருக்கு. அ நெறைய விஷயங்கள் தாண்டி வந்துட்டோம். இன்னைக்கு இது கிடைச்சிருக்கு. பட் நான் வந்து இதுல ஹீரோவா பண்றேங்கிறத எங்க அம்மாட்ட கூட சொல்லல.
ஆ.
நான் இதில கமிட் ஆனேங்கிறதும் சொல்லல. நான் சன் தொலைக்காட்சியில பண்ண போறேங்கிறத <unintelligible> ஏன்னா ஆல்ரெடி நான் சீரியல் ஆக்டர், சின்ன திரையில நடிச்சிட்டு இருக்கேன்னு எங்க அம்மாவுக்கு தெரியும்.
ம்.
ஆனா ஹீரோ அப்படின்னும்போது அவங்க அதுக்கு அவங்களுக்கு வந்து அது வந்து சஸ்பென்ஸா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஏன்னா எல்லாருமே வந்து அ இந்த சினிமாக்கு நான் வரலாமா அப்படின்னும்போது நெறைய நேரங்கள்ல பயந்தது தான் அதிகம். அப்ப நம்ம இதில வந்து என்ன பண்ண போறோம்? எனக்கு வந்து சின்ன திரை, பெரிய திரை அப்படின்லாம் நான் வந்து ஃபிக்ஸ் ஆகவே இல்ல. நான் நடிகன்.
நடிக்கணும்.
அவ்வளோதான். நடிகன் எதுலனாலும் ஓகே. சின்ன திரையா இருந்தாலும் சரி, வெள்ளித்திரையா இருந்தாலும் சரி. அதனால நம்ம நடிகனா ஒரு இடத்துல வந்து நம்ம பேஷன வந்து ப்ரொஃபஷனா வச்சுக்கணுங்கிறது மட்டும் தான் மைண்ட் செட்ல இருந்தது.
ம்.
அது நடந்தப்போ அதுக்கு அ இன்னைக்கு ஐநூறாவது எபிசோட் என்னோட சீரியல் கடந்திருக்கு அப்படின்னும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ, அதோட இரு மடங்கு சந்தோஷம் நான் அப்ப ஃபீல் பண்ணேன்.
ம்.
நீங்க வந்து ஹீரோ சார், இந்த சப்ஜெக்ட்ல நீங்க தான் பண்றீங்க அப்படின்னோனே டக்குன்னு என்ன தோணும் அடுத்தது ஹீரோயின் யாரு?
ஹீரோ. <laughs> ஆ.
அது இயல்பா வரும்.
<laughs>
சரி நம்ம ஹீரோ ஆயிட்டோம். ஹீரோயின் யாரு?
நமக்கு அது ஏத்த ஜோடி யாரு போட போறாங்க?
அ அந்த மாரி இருப்பாங்களா?
<laughs>
அ இப்படி அந்த மாரிலாம் நம்ம யோசிச்சு போலாம்.
ம்.
அந்த கற்பனைக்குள்ள அடுத்து போக ஆரம்பிச்சேன். அப்ப இந்த கதை என்ன அப்படின்னு யோசிக்கும்போது தான் இந்த கதைய பத்தி சொன்னாங்க.
ம்.
அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே. என்னோட அ மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா, இந்த கதைக்கு நம்மள நாயகனா செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இத வச்சு நம்ம எப்படி கதாநாயகன் ஆகலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் கோலா ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த சந்தோஷத்த வந்து நீங்க ஞாபகப்படுத்துனதுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா எப்பயுமே அதை செரிஷ் பண்ண ஒரு ப- பண்ண வேண்டிய ஒரு மொமெண்ட்.
ம்.
அதை நம்ம நினச்சி பார்க்கணும்.
கண்டிப்பா.
எப்பயுமே வந்து மக்கள் வந்து நம்ம பொதுவாக மனிதன் என்ன நினைப்பான்னா, கஷ்டப்பட்டதை மட்டும்தான் நினைப்பான். ஏன்னா அவனுக்கு அதை விட அதிகமாக நிறைய நல்லதுகள் நடந்திருக்கும். பட் கஷ்டத்தை தான் நினச்சிட்டே இருப்பான். இப்படி நடந்துருச்சே, இன்னைக்கு இது இப்படி ஆயிடுச்சே, இது இப்படி நடக்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் இப்படிலாம் நமக்கு நடந்திருக்கேன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, we are very blessed. நம்ம வந்து எவ்வளவோ வந்து பிளெஸ்டுன்னு தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த நேரத்தில் வந்து கடவுளுக்கு நம்ம பேசுனது கேட்டுச்சோ அப்படின்னு ஃபீல் பண்ண ஒரு தருணம் தான் அது, ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது.
<laughs> Okay sir. அந்த சீரியல்ல பாத்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட், அந்த அழகு சுந்தரத்துக்கும் அம்மாவுக்கும் ரியல் லைஃப்ல அம்மா கூட உங்களுக்கு எப்படி? அப்புறம் நீங்க முன்னாடியே சொன்னீங்க நான் சொல்லவே இல்லை சன் டிவில வரத அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எப்பதான் அம்மாட்ட சொன்னீங்க?
ஆமா.
ஸ்கிரீன்ல வரும்போது தான் சொன்னீங்களா?
அதுக்கு முன்னாடியே அம்மா கணிச்சிருவாங்கல்ல, என்ன கிளம்புறேன், எங்க போறேன், வரேன், புதுசா ஒரு இடம் போறேன், இங்க இருப்பேன், அந்த அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா?
ம்.
அப்புறம் கொஞ்சம் ஒரு நேர்கோட்டில் கிட்ட வந்து தான் சொன்னேன், இந்த மாதிரி பண்றேன்.
ம்.
அப்படியா?
என்ன சொன்னாங்க?
அ எங்க அம்மா அப்படியா, சந்தோஷப்பா அப்படின்னு.
<laughs> <laughs> ம்.
சந்தோஷமா, அவ்வளோதான் நான் அம்மா சொல்கிறேன். இது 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 சன் டிவிலையா?
ம்.
ஆ, நல்ல டிவி தான், எல்லாரும் எல்லாரும் பார்ப்பாங்க, ஆ, நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா அடுத்து சொன்ன, அப்பா கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு.
நல்ல டிவி தான். ம். ம்.
ஆ, படம் இந்த மாதிரி அந்த மொமெண்ட் வந்து எங்கள் அம்மா என்ன ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னா, <tsk> அ இந்த அத தான் அவார்ட்ல சொல்லியிருந்தாங்க. அ என் பையன் என்ன எப்படியா இதெல்லாம் வந்துருவியாயா? ஜெயிச்சிருவியா? அ இதெல்லாம் உன்னால பண்ண முடியுமா? இதெல்லாம் நமக்கு பழக்கம் இல்ல. ஏன்னா எனக்கு கேமரா ப்ரொஃபைல் அன்னைக்கு கூட தெரியாது.
ம்.
எது ரைட்டு, எது லெஃப்ட்டு, எது ஸ்ட்ரெயிட்டு, எப்படி பேசணும், எதுவுமே தெரியாது. அப்படி வந்து நம்ம வந்து நம்மளுடைய பேக்ரவுண்டு அது கிடையாது. நம்ம ரொம்ப ஒரு டிரைவரோட பையன். நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். உங்க அப்பா நம்ம வந்து ஒரு அ பசங்கள வந்து இப்படி பண்ண, ஏன்னா சினிமான்னும் போது எல்லாருக்குமே மைண்ட்ல என்ன தாட் வரும்னா, சினிமாவா?
ம்.
அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா, எங்க அப்பா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, கூத்து பார்ப்பாங்க.
<laughs> ம்.
திருவிழானாலே ஒரு ஊர் விடாம எல்லா ஊருக்கும் கூத்து பார்ப்பாங்க. அதனோட அ ம உருவாக்கம் தான் இங்க இன்னைக்கு நம்ம சினிமா, டிஜிட்டல் எல்லாமே. அன்னைக்கு ரசிச்சாங்க. ஆனா, நம்ம வீட்ல இருந்தே ஒரு கலைஞன் போறான்னா, அது எல்லாருக்குமே வந்து பயம் இருக்கும்.
அது ஒரு பயம் இருக்கும். ம்.
எப்படி சஸ்டெயின் பண்ணுவாங்க? இதுக்கு முன்னாடி வந்து ஜெயிச்சவங்க அதான் சொல்லுவாங்க இல்லையா? சினிமாங்கிறது வந்து ஒரு பெரிய கடல். அதுல முத்தெடுத்தவங்க கொஞ்சம் பேர் தான். மூழ்கி போனவங்க நெறைய பேருன்னுவாங்க. அந்த மாரி நம்ம பையன் ஆயிறக்கூடாதே அப்படின்னும்போது தான், எங்க அந்த பயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ அது இயல்பா இருந்தது. அவார்ட்ல எங்க அம்மா அதான் சொல்லியிருந்தாங்க. இந்த மாரி "ஜெயிச்சிருவியா?
ம்.
எப்படிப்பா இதெல்லாம் பண்ணிருவியா?" அப்படின்ற பயம் அவங்களுக்குள்ள இருந்தது. பட் இத சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னோட ஃபர்ஸ்ட்டு எபிசோடு வந்து அன்னைக்கு டெலிஸ் டெலிகாஸ்ட் ஆகும்போது அம்மா கால் பண்ணி, "அ நல்லா இருந்துச்சுப்பா. நல்லா சூப்பரா இருந்தது. அ என்ட்ரி நல்லா இருந்தது."
அதுவும் நீங்க ஃபுல் நகை போட்டு நல்லா ஜிகு ஜிகு ஷர்ட் போட்டுட்டு.
அ ஃபுல்லா அதுதான் அடுத்த கேள்வியா இருந்தது.
<laughs> ஒரிஜினலா?
"இவ்வளவு நகையா? அப்பா! அது எல்லாமே ஒரிஜினலா? அது எல்லாமே தங்கமா?" அப்படின்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எட்டு, பத்து கிலோவுக்கு ஒரு நகைய போட்டு அதுவும் க இல்ல அது எல்லாமே கவரிங் தான்.
இல்ல நானே கேக்குறது ஒரிஜினலா இல்ல சும்மா சினிமாக்காக டூப்ளிகேட்? ஆ.
அதுல ஒரு சிலதெல்லாம் வந்து கோல்டு கலந்தது. <tsk> அதாவது நீங்க சொல்லுவீங்கல்ல, அது கோல்டு கலந்தது, ஒன் கிராம் கோல்டு அந்த மாதிரி.
ம். ஒன் கிராம் கோல்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ம்.
ஏன்னா அது ரொம்ப நாள் யூஸ் பண்ண போறோங்கிறதுனாலயே அது கொஞ்சம் அந்த கோல்டு மிக்ஸ் பண்ணதா தான் வாங்குனாங்க.
ம். ம்.
பட் எனக்கு அது போடும்போது எனக்கே ஒரு கில்ட்டா இருந்தது. ச்சே! என்னப்பா இது கச கச கசன்னு இருக்கே!
<laughs>
அப்படிங்கிற மாரி ஃபீல் இருந்தது. பட் என்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா, அஜித் சாரோட பேனர் இருக்கும். அதில இப்படி கை போட்டு அப்படி என்ட்ரி குடுத்துருப்பேன். அது ரொம்ப எனக்கு வந்து ஒரு Memorable moment.
ம்.
அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நெனைப்போம்ல, அஜித் சார் மேல தோள்ல இப்படி பேனர்ல கை வச்சுட்டு ஒரு என்ட்ரி குடுக்குறான் அப்படின்னாலே, அந்த அந்த அது அதுதான் சொல்றேன். அ நம்ம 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 என்னவாகணும்னு நம்ம நெனைக்கிறோமோ, அதுவா ஒரு நாள் ஆகும். பட் அதுக்கான டைம் எடுக்கும்.
ம்.
அத எங்க அம்மா பார்த்துட்டு, பேனரு அப்படியே கை போட்டு அஜித் சார் கூட நல்லா இருந்தது, என்ட்ரி நல்லா இருந்தது. அப்படின்னோனே எனக்குன்னு ஒரு தீக்குச்சின்னு ஒரு ஆள் வச்சு அவர நான் வந்து அந்த இன்ட்ரோ சீனே ரொம்ப சூப்பரா எடுத்தாங்க.
ம். ம்.
அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன் தானே மைண்ட்ல. அது வந்து ரொம்ப எனக்கு எங்க அம்மா பேசிட்டு வைக்கும்போதெல்லாம் ஒரு மாரி கண் கலங்கிருச்சு. சூப்பர் சரி சார் நல்லா இருந்துச்சுல்ல. அந் அந்த அந்த பாராட்டு தான். கலைஞனுக்கு தேவை வந்து விருது, அ இது பணம் சம்பாதிக்கணும் எல்லாரும் தான் அத நினைச்சு ஹேப்பி சந்தோஷப்படலாம். ஆனா இன்ஸ்டன்ட்டா கிடைக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் எதுன்னா பாராட்டு தான்.
பாராட்டு.
ஒரு ஷாட் நான் முடிச்சா கூட, அந்த ஷாட்ல எமோஷனல் கேரக்டர் அந்த சீன் எமோஷனலா கேரி அவுட் பண்றோம். இல்ல ரொம்ப ஹேப்பியா காமெடி பண்ற சீன்னா கூட பண்ணிட்டு நான் இப்படி லைட்டா டைரக்டர் சார் பார்ப்பேன். அவர் வந்து இது சார் ஓகேவா? அவர் நம்மள பார்க்கலன்றது தெரிஞ்சு நானே வந்து சார் ஓகேவா?
ம்.
ஆ ஓகே அழகப்பன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு. அந்த நல்லா இருந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா?
நான் கேட்கும்போது
அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா கலைஞனுக்கு மட்டும் தான் அது பெரிய கிஃப்ட்டு. மத்ததெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கான ரிசல்ட் வரலாம்.
ம்.
அது எக்ஸாமா இருக்கலாம், வேற எந்த ஃபீல்டா இருக்கலாம். பட் இதுல இன்ஸ்டன்ட்டா கீழ உட்கார்ந்து கை தட்டுவாங்க. தலைவா சூப்பரு அப்படின்னு.
<laughs>
ஆஹா ஜெயிச்சிட்டோம்டா நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஆ.
அந்த ஒரு உற்சாகம் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து நம்ம அது எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம் அது.
கண்டிப்பா. இவ்ளோ வருஷம் கஷ்டத்தெல்லாம் மறக்கிற மாரி ஒரு நாள் உங்கள கூப்பிட்டு ஜனரஞ்சக நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் தராங்க. அத நாங்க பார்த்தோம். ஆக்சுவலி எல்லாரும் அழுது, மேல இருக்கவங்க, கீழ இருக்கவங்க, ஒரு மாரி அந்த மொமெண்ட் ரொம்ப எமோஷனலா அப்படி இருந்தது.
ஆமா. இல்ல, இல்ல, இல்ல.
அத பத்தி எங்களுக்காக.
அது வந்து நான் எப்படி ஒரு விஷயம் சொன்னேனோ, அந்த ஹீரோ ஆன அந்த எபிசோடு எப்படியோ, அது மாரி விருது.
ம்.
ஆ நெறைய விருதுகள்ல நான் நாமினேட் ஆயிருக்கேன். அ இதுக்கு முன்னாடி நான் அது ரெண்டு, மூணு விருதுகள் வாங்கியிருக்கேன்.
ம்.
பட் அ ஒரு ஜனரஞ்சக நாயகன் அப்படிங்கிறது வந்து அ எல்லாருக்குமே புடிச்ச ஒரு ஆள். அதாவது அதில சொல்லியிருப்பாங்க.
ம்.
அ அந்த நேரத்தில மென்ஷன் பண்ணலாம். பவி பவித்ரான்னு அவங்க தான் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க.
ம். ம்.
அப்ப அவங்க வந்து நடிப்ப கிள்ளி குடுக்காம, அள்ளி குடுக்குற ஒரு ஆள் அழகப்பன் அப்படின்னு சொல்லும்போது, அ எனக்கு நெறைய விஷயங்கள் தோணுச்சு.
அழகு.
ஆனா மைண்ட்ல நின்னது என்ன அப்படின்னா, நான் வந்து முதல் முதல்ல ஃப்ரெண்டு கேரக்டர்ன்னு பண்ணும்போது பத்து பேர்ல ஒருத்தரா இருந்தேன்.
ம்.
அங்க ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன், இப்படி ஃப்ரேம்ல இப்படி இப்படி வருவேன்.
ஆ.
கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே ஹீரோக்கு பின்னாடி தான் நிப்பேன்.
ம்.
என்னோட ரீசென்ட்டா வந்து நான் ஹீரோ ஆனதுக்கப்புறம் என்னோட ம இது சீரியல் மேனேஜர் வந்து ஒரு ஃபோட்டோ எனக்கு ஷேர் பண்ணாரு.
ம்.
பார்த்தா அந்த ஃபோட்டோல வந்து ஹீரோ இங்க இருப்பாங்க. நான் பண்ண சீரியல் ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரின்னு.
ம்.
அந்த ஹீரோக்கு பேரலலா பின்னாடி நிப்பேன். எனக்கு என்னன்னா நோட்டிஃபை நம்ம எங்கேயாவது ஒரு ஃப்ரேம்ல தெரியணும். இந்த இந்த ஃப்ரேம்க்குள்ள எங்கேயாவது இருக்கணும். அப்படி நெனச்சு அங்கருந்து வந்த ஆள் நான்.
ம்.
ஸோ அப்ப இப்படி இப்படி பார்க்கறது, ஏதாவது ஒண்ணு பே பேசும்போது இப்படி பண்றது, இல்ல ஹீரோ அந்த நேரத்துல அ கொஞ்சம் அ அவர் வேற கான்சன்ட்ரேஷன்ல இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்றது. அந்த மாரி சின்ன சின்னதா பண்ணிட்டு வந்தோம் இல்லையா?
ம்.
அது அங்கருந்து ஆரம்பிக்கிறது தான் நடிப்பு. ஒரு ஒரு அட்ராக்ஷன கிரியேட் பண்றது. அதுக்கு எனக்கு காமெடி பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
ம்.
நான் வந்து ஒரு சின்ன இடத்துல கூட <laughs> அப்படின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவேன். இல்ல நடிச்சுட்டே இருக்கும்போது ஆமா இவன் பெரியவன் அப்படி ஏ என்னடா அந்த அந்த சின்ன ஒரு நோட் எங்கேயாவது கிடைக்குமா?
<laughs>
நெறைய கதாநாயகங்களோட நடிச்சிருக்கேன். எல்லாருமே ரொம்ப எனக்கு வந்து ஃப்ரீடம் குடுத்துருக்காங்க. அ ஒரு சில ஆர்டிஸ்ட் வந்து அழகப்பனே வந்து இதுக்கு கேஸ்ட் பண்ணுங்க.
ம்.
என் ஃப்ரெண்டு கேரக்டருக்கு நல்லா இருக்கும்னு சொன்ன ஆள் உண்டு. அ கார்த்திக்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டு செம்பருத்தியில ஹீரோ பண்ணவரு.
ம். ஆ.
கார்த்திகை தீபம்ல. அவன் வந்து மா மாப்பிள்ளை மச்சான் நம்ம ஊர் தான் வேற.
அவன் வந்து அழகப்பன் இதுக்கு இருந்தா நல்லாயிருக்கும். ஒரு ஹீரோ சஜெஸ்ட் பண்றது வந்து பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
அதே ஒரு சில ஹீரோஸ் வந்து என்ன சும்மா இடிக்காதீங்க, எதுக்கு மேலேயே வந்து உரசுறீங்க, இல்ல தலைவா அப்படி லைட்டா பண்ணாதானே, ஏன் சந்தோஷப்படுறேன்னு அப்படி சொன்னா தெரியாதா, மேலேயே வந்து விழுகணுமா அப்படின்னு சொல்லியவங்களும் இருக்காங்க.
கொஞ்சம். ம்.
பட் அந்த நேரத்துல என்னன்னா நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சிடணும்.
ம்.
அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ்ல இன்னைக்கு நம்ம, ஏன்னா நம்ம வீட்டில் பார்க்குறோம், என்ன சும்மா பின்னாடியே நின்றுட்டு இருக்க, ஏதாவது டைலாக்லாம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்ட இடத்துல நம்ம ஹீரோ முதல்ல சன் டிவியில ஹீரோவா நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் தவம் இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போயிடுமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டியோட அந்த அதிர்ஷ்டம்னு ஒன்று கண்டிப்பாக வேணும்.
ம்.
என்ன கேட்டால் ஹார்ட் ஒர்க், டேலண்ட், ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கப்புறம் என்னப்பா வேணும்னா அதிர்ஷ்டமும் வேணுங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் ஹார்ட் ஒர்க்கான நான் உழைப்பு போடுறவன், திறமை உள்ளவன், வாய்ப்பும் கிடைச்சிருச்சு.
கண்டிப்பா.
பட் வாய்ப்பு கிடைச்ச நிறைய பேர் ஷைன் ஆகலை. காரணம் அவனுக்கு லக் இல்லைப்பா, அது இல்லைன்னா ஒரு தூக்கு தூக்கியிருக்கோம் அப்படின்னுவாங்க. அந்த அந்த ஒரு தூக்குன்றது வந்து அந்த ஸ்டேஜ் எனக்கு எனக்கு வந்து அங்கேருந்து அத்தனை பேருமே சொன்ன நிறைய பேர் அதுக்கப்புறம் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க, கால் பண்ணாங்க. எல்லாரும் சொன்ன மொதல் வார்த்தை, மச்சான் நான் வாங்கின மாதிரி ஃபீல் பண்ண மச்சான், நான் அவார்டு வாங்கின மாதிரி இருந்துச்சுடா அப்படின்னு.
இல்ல அங்க இருந்தவங்க உங்க டீம் மட்டும் இல்லாம எல்லாருமே அழுதாங்க.
ஆமாம், நானே அழுதுட்டேன். நான் நிறைய என்ன நான் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டேன்.
<chuckles> நீங்க தான் ஸ்டார், உங்களால பேசவே முடியல தெரிஞ்சது.
எனக்கு எங்கள் அம்மா தங்கச்சி எல்லாம் பேசும்போதெல்லாம் அழுக வந்துருச்சு.
ம்.
நான் அழுததுக்கான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அங்கீகாரம் தான் ஒரு கலைஞனுக்கு தேவை. அது இங்கே என்ன நான் பயணப்படும் போது என் கூட கஷ்டப்பட்ட நிறைய நடிகர்கள் அங்கே உட்காந்துருந்தாங்க.
ம்.
நான் கஷ்டப்பட்டதை பார்த்த நிறைய டைரக்டர்ஸ் அங்கே உட்காந்துருந்தாங்க. எல்லாருமே இருந்தாங்க. நான் அந்த டைம் எப்படின்னே தெரில, அவ்வளோ பேரும் அங்கே இருந்தது, அத்தனை இயக்குனர்கள் இருந்தது, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், ப்ராம்ப்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அங்கே இருந்தாங்க. அது வந்து நான் பார்க்குற எல்லாருமே, சார் உங்களோட பண்ணியிருக்கேன்ல, உங்களோட சீரியல் நடிச்சிருக்கேன்ல சார், உங்கள் டைரக்ஷன் நடிச்சேன்ல சார், ஆ பிரதர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தவர் இப்போ டைரக்டர் ஆயிருக்காரு.
ம்.
ஸோ அவ்வளோ பேரும் அவங்க அவங்க வந்து கங்க்ராட்ஸ்ன்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு அது அவ்வளோ பெருசாக சூப்பர்யா, அவங்களுக்கே அது வந்து ஒரு பெருமையான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் நடிப்பை மட்டும் நம்பி வந்த நான் இங்கே உட்காந்துருக்குன்னும் போது அது எனக்கு கண் என்ன அறியாமல் கண் கலங்கிருச்சு. எனக்கு அது வந்து யாருமே நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு யாருமே தொலை இல்லை சாமி, நீ தான் பார்த்துக்க, எதுக்கோ இதை நம்பி வந்தேன்.
இல்ல இல்ல லாஸ்டா வந்துட்டு உங்களோட அந்த குலதெய்வம் அது வச்சுட்டு இன்னொரு கையில அவார்டு வச்சுட்டு போஸ்ட் கொடுத்திருந்தீங்க.
ஆமாம், அது அது ஒரு பெரிய இது. நான் அவார்டு வச்சு அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. திடீர்னு பார்த்தா, அதாவது நீங்கள் எங்கே வந்து பேசப்படுறீங்களோ அங்கே தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கணும். நீங்கள் எங்கே தோத்தீங்களோ அங்கே தான் வந்து ஜெயிச்சு நிற்கணும்.
ம்.
அதுதான் பெருமை. எவ்வளவோ பேர் எங்கள் அப்பா, இவன் என்னடா சினிமாவில் நடிக்க விட்டான் பையனை, என்னத்தை பண்ண போகிறான், என்ன செய்ய போகிறான், சினிமாவை பற்றி நமக்கு தெரியாதா, அதெல்லாம் யார், எத்தனை பேர் பொழைச்சிருக்காங்க, எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க, இப்படி நிறைய எங்கள் அப்பா அம்மாக்கள் நான் கேட்டு வீட்டில் எல்லாருமே அதை கேட்டு கேட்டு அந்த அந்த எந்த இடத்துல வந்து நமக்கான ஒரு தலைகுனிவு நடந்ததோ, அந்த இடத்துலயே நம்ம பெருமைப்படுற மாரி, நம்மள வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அந்த காயப்பட்டவங்க அவங்களலாம் விட்டுருங்க.
ம்.
எனக்கு அன்னைக்கு ஃபீல் ஆனது என்னன்னா, அ அ நம்ம பிறந்ததுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டோம்டா அப்படின்னு நினைச்ச மொமெண்ட் தான் அது. நம்ம சாதிச்சிருக்கோம். ஒரு ஹீரோவா வந்து நம்ம ஒரு அவார்டு வாங்கி இந்த இடத்துல நிக்கிறோம். இந்த அவார்டு வாங்குறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். என் தங்கச்சி வீட்டை அதான் வீடியோவில் பேசின அத்தனை பேரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் அதுதான், அவன் விடாமுயற்சி தான்.
ம்.
அது அது ஏன்னா எனக்கு முன்னாடி ஊருக்கு பஸ் ஏறினவங்களாம் இருக்காங்க.
ம்.
மாப்பிள்ள இதுக்கு மேலே முடியாது மாப்பிள்ள, என்னால் முடியல, நான் கிளம்புறேன். இன்னொன்று, எங்கள் கனாகனங்காலங்கள் அந்த டீம்லேயே எங்களோட செலக்ட் ஆனவங்களே நிறைய பேர், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், வெளியூர்லேருந்துலாம் வந்தாங்க.
ம்.
எனக்காவது இங்கே வீடு இருந்தது. சென்னையில் நான் இங்கே இருக்கிறதுக்கு எங்கள் அப்பாவோட வேலை இங்கே தாங்கிறதுனால நான் இங்கே இருக்க வேண்டி இருந்தது. எனக்கு ஒரு மூணு நேரம் சோறு போட்டுருவாங்க, தங்க இடம் இருந்தது. இதெல்லாம் கிடைக்காம எத்தனை பேர் போயிருக்காங்க தெரியுமா? வா இருக்கலாமா, இல்லை போயிடலாமா, இல்லை வேற வேலைக்கு போயிடுவோமா, இல்லை ஊரோட போய் செட்டில் ஆயிடுவோமா, அந்த மாதிரி யோசிக்கிற நிலைமை நிறைய பேருக்கு இருந்தது. அந்த நண்பர்கள்லாம் போகும்போது நான் கண் கலங்கியிருக்கேன்.
ம்.
எனக்கு ஃபீல் ஆகும்ல, சரி நம்ம கூட ஜெயிக்கணும்னு ஒரு மாப்பிள்ளை வந்தான், அவன் ஜெயிக்கலையே. அதே மாதிரி என் கூட நடிக்கணும்னு வந்த தம்பி அவன் இறந்துட்டான். அப்போ கூட ஃபீல் பண்ணுவேன், டேய் தம்பி அண்ணன் வந்து ஜெயிச்சிட்டான்டா. அவன்கிட்ட பேசுவேன் இப்போ கூட. அவன் பேர் பத்மநாபன்.
ம்.
அவன் என் கூட எல்லாம் நிறைய ஆஃபீஸ்க்கு வருவான், என் கூடவே வருவான் ஆஃபீஸ்க்கு. அவன் இறந்துட்டான். அப்போ நான் ஃபீல் பண்ணுவேன், நீ இப்போ இருந்தேன்னா அண்ணன் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு தோணும்.
ம்.
அப்போது எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை, நீ ஜெயிச்சிருவண்ணே. எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை அது, நீ ஜெயிப்பண்ணே, உன் திறமை இருக்கு, நீ பண்ணுண்ணே, மச்சான் நீ பண்ணுறா, நீ வந்துட்டடா. இன்னைக்கு அவங்க எல்லாம் சொல்கிறாங்கல்ல, என்னோட நண்பன், என்னோட ஃப்ரெண்ட், இதை விட பெருமை என்ன நான் சேர்த்துட முடியும் அவங்களுக்கு சொல்லுங்க. அதுதான் லைஃப்ல என்ன வேணும், ஒன்று சாதிக்கிறவங்க கூட இருக்கணும், இல்லை நம்ம எதையாவது ஒன்று சாதிக்கணும்.
ஓகே.
ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடக்கணும். சாதிக்கிறவங்க கூட இருந்தால் கண்டிப்பாக நம்ம என்னைக்கு ஒரு நாள் சாதிச்சிருவோம். இல்லை நம்ம சாதிக்கிற இடத்துல இருக்கணும். அந்த சாதிச்ச இடம் தான் அந்த மேடை. அதில் வந்து அந்த ஜனரஞ்சக நாயகன் வந்து பொன்ராம் சார் கையால் அந்த விருது வாங்கும்போது எனக்கு என்னென்னா, அவர் ஆஃபீஸ்க்குலாம் போயிருக்கேன்.
ஆ.
பொன்ராம் சார் ஆஃபீஸில் போய் இது ஏன்னா நம்ம நேட்டிவிட்டியான ஒரு ஆள் இல்லை, அதனால நேட்டிவிட்டி டைரக்டர்ஸ், அதாவது ஊர்லேருந்து வரக்கூடிய எல்லா டேரக்டர்ஸ் கிட்டேயுமே அந்த மண் சார்ந்து படம் எடுக்கிற அத்தனை பேருக்குமே ஆஃபீஸ்க்குமே நான் போயிருக்கேன்.
ம்.
அவங்க எல்லாம் அன்றைக்கி இருக்கும்போது பொன்ராம் சார் கையில் வாங்கும்போது அவர்கிட்ட ஸ்டேஜில் சொன்ன வார்த்தையாக தான், அண்ணா நான் உங்கள் ஆஃபீஸ்க்குலாம் வந்திருக்கேனே அப்படின்னு.
ம்.
அப்படியா தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு அப்படின்னா உடனே அவர்கிட்ட அதை வாங்கும்போது எனக்கு அது ப்ரௌட் மொமெண்ட் அது வந்து.
<laughs>
அதே மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க, கடவுள் வந்து இருக்கார் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் என்ன பிரச்சனை. எனக்கு வந்து அந்த நேரத்தில் அந்த குலதெய்வம் இதுலேருந்து இந்த அருவா எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அதெல்லாம் பண்ணும்போது அந்த நிமிஷம் நான் நிறைய பேசியிருக்கேன்.
ம்.
ஏன்னா நம்ம கஷ்டங்கள் வந்து மனுஷங்கனால ஓரளவு தான் புரிஞ்சுக்க முடியும். அத வந்து நம்ம ஒண்ணு நம்மகிட்ட சொல்லிக்கணும், இல்ல கடவுள்ட்ட சொல்லணும். இன்னைக்கு எல்லாரும் சொல்ற பிரபஞ்சம், யூனிவர்ஸ் கிட்டன்னு சொல்லணும். நம்ம வந்து நம்மகிட்ட சொல்றது தான் நல்லது. ஏன்னா, நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் எல்லாருக்கும் ரீச் ஆயிராது.
ம்.
எல்லார்னாலயும் நம்மளுடைய கண்ணீரையும், எல்லார்னாலயுமே நம்முடைய கவலைகள வந்து புரிஞ்சுக்க முடியாது.
கரெக்ட்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பெயின் இருக்கும். நம்மள்த நம்ம திரும்ப திரும்ப சொல்ல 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 அன்னைக்கு நான் அழுத அழுகை எல்லாமே ஆனந்த கண்ணீர். அது வந்து ஒரு மறக்கவே முடியாது.
வீட்ல எப்படி இருப்பீங்க?
நான் என்னுடைய வேலைய பெர்ஃபெக்ட்டா பண்ணிடுவேன். சொல்றேன்.
சீரியஸா மூஞ்சி வச்சுக்கிட்டு ஏதாவது என்ன திட்டுற மாதிரி.
அ சி என்ன எப்புட்றா அவன் அப்படி கேட்கலாம்?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Sri Rangabhupathi International School, C B S E, Senji.